பீமன் 10,000 யானை பலம் பொருந்தியவன். அவனோடு அக்காலத்தில் Dhuryodhanan, ஜராசந்தன், கீசகன், பகாசூரன் என்ற நால்வரும் 10,000 யானை பலம் கொண்டவர்களாய் இருந்தார்கள். இத்தகைய இந்த நால்வரையும் பீமன்தான் கொன்றான் என்பதை நினைவில் கொண்டால் அந்த பீமனுடைய அதீத பலத்தின் தன்மையை அறிந்து கொள்ளலாம். அத்தகைய அளவு கடந்த பலத்தின் காரணமாகத்தான் பீமன் Arjunan, தருமர் ஆகிய இருவரையும் தன்னிரு தோள்களிலும், Nagula Sahadeva ர்களை தன் இரு பக்கத்து இடுப்பிலும், தாய் Kundhi யை முதுகிலும் எளிதாகச் சுமந்து கொண்டு பல யோசனை தூரம் கடந்து ஒரு மலைப்பக்கம் வந்து சேர்ந்தான். அம்மலைப்பகுதியில் பீமன் தன் தாயோடும் சகோதரர்களோடும் இளைப்பாறிக் கொண்டிருந்தான். அப்பொழுது கதப்பெண் வந்தாள். அங்கு ஓர் இராக்கத, அவள் பெயர் இடும்பி என்பதாம். அவள் வலிமை மிக்க பீமனைக் கண்டாள். கட்டழகான அவன் தேகத்தைக் கண்டாள். அதனால் அவன் மீது காதல் கொண்டாள். அதனால் அவள் பீமனிடம் வந்து, நீங்கள் யார், எங்கிருந்து வருகிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு, நாங்கள் அஸ்தினாபுரத்தைச் சேர்ந்த பாண்டவர்கள். வாரணாவாசியில் நேர்ந்த ஆபத்திலிருந்து தப்பி இங்கு வந்துள்ளோம். என் பெயர் பீமன் என்று கூறி தங்களுக்கு நேர்ந்த துன்பத்தினை சுருக்கமாக கூறினான் இடும்பி. அதனை கேட்ட இடும்பி, இந்த வனம் என் அண்ணன் இடும்பனுடையது. நான் அவன் தங்கை இடும்பி. மனிதர்களை உண்பதற்காக நான் இங்கு வந்தேன். என் அண்ணன்தான் மனித வாசனை இங்கிருந்து வீசுதலை அறிந்து என்னை இங்கு அனுப்பினான். வந்த இடத்தில் உன்னுடைய அழகினையும் வலிமையையும் பார்த்து உன்னை கொல்ல எனக்கு மனம் வரவில்லை. மாறாக உன்னை கட்டித் தழுவவே விரும்புகின்றது. எனவே என் அண்ணன் இங்கு வந்து பார்த்து நம்மை கொல்லுவதற்கு முன் உன்னை நான் வேறிடத்தில் கொண்டு செல்கிறேன். என்னுடன் வா என்று காமம் மீதுரக் கூறி அவனை தன்னுடன் வரும்படி அழைத்தாள். அவள் கூறியதை ஏற்க மறுத்த பீமன், இராக்கத பெண்ணே, மனிதர்களாகிய நாங்கள் இராக்கதர்களோடு உறவு கொள்வது தகாது. அதோடு என் சகோதரர்களையும் என் தாயையும் விட்டு நான் வரமாட்டேன். நீ வந்த வழியே சென்றுவிடு. உன் அண்ணன் வந்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றான். அந்த நேரத்தில் இடும்பன் அங்கு வந்தான். தன் தங்கை இடும்பி சாதாரண மனிதனை காதலிப்பதைக் கண்டு கோபமுற்று, நமக்கு உணவாகப் போகின்ற மனிதரை காதலிப்பது கூடாது என்று கூறி சீறினான். பின்னர் பீமனை பார்த்து, அடே மனித பயலே, உனக்கு உயர்ந்த அரக்க குலப்பெண் வேண்டுமோ? உன்னை கொன்று இப்பொழுதே தேவலோகத்திற்கு அனுப்புகின்றேன். அங்கு தேவ மகளிரை காதலித்துக் கொண்டிரு என்று கோபத்தோடு அவனுடன் போரிடலானான். பீமனும் பின் வாங்காது அவனோடு போரிட்டான். மலையும் மலையும் மோதினார் போலவும் மதயானையும் மதயானையும் மோதிக்கொண்டார் போலவும் இருவரும் மோதிக் கடும் போரிட்டனர். இடி இடித்தார் போல இருவர் தோள்களும் மோதிக்கொள்ள கடும் போரிட்டனர். இறுதியில் வலிமை மிக்க யானையை அஞ்சாத சிங்கம் ஒன்று கொல்லுவது போல பீமன் அந்த இடும்பனை கொன்று அவன் உடம்பை நாய்களும் நரிகளும் பேய்களும் தின்ன வீசி எறிந்தான். அதனைக் கண்ட Kundhi யும் அவன் சகோதரர்களும் இனி இந்த பீமன் எத்தகைய பகையையும் வீழ்த்துவான் என்று எண்ணி மனம் மகிழ்ந்தனர். இடும்பியும் தன் காதலுக்கு தடையாயிருந்த இடும்பன் கொல்லப்பட்டதைக் கண்டு பீமன் மீது கொண்ட மயக்கத்தால் மகிழ்ந்தாள். தன் மீது காதல் கொண்ட இடும்பியைக் கண்டு பீமன், பெண்ணே, வலிமை வாய்ந்த அரக்கர் குல பெண்ணாகிய உன்னை மனிதனாகிய நான் மணந்து கொள்ளுதல் தகாது. மேலும் என் தமையன் திருமணம் செய்து கொள்வதற்கு முன் உன்னை மணந்து கொள்ள மாட்டேன். ஏற்கனவே Dhuryodhanan, Saguni போன்றவர்களால் நாங்கள் பெரிதும் துன்பமடைந்துள்ளோம். அதனால் இந்த நிலையில் இப்பொழுது உன்னை மணப்பது சரியன்று. மேலும் உன்னுடைய உள் மனதில் என்ன உள்ளது என்பதை என்னால் அறிய முடியவில்லை. நீராழம் கண்டாலும் காணலாம், உங்களைப் போன்ற பெண்களின் நெஞ்சாழத்தை காண முடியாது என்று கூறி மறுத்தான். இடும்பியை மணந்த Bheema. அதனைக் கேட்ட இடும்பி அன்னை குந்தியிடம் சென்றுதான் Bheema மேல் கொண்டிருக்கும் காதலை எடுத்துக் கூறினாள். முக்காலமும் உணர்ந்து எடுத்துக் கூறுகின்ற தன் ஆற்றலைச் சொல்லி அவர்களுக்கு என்றும் துணையாயிருப்பதாக உறுதி அளித்தாள். அதோடு அவள், Bheema என்னை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நெருப்பில் வீழ்ந்து இறந்து விடுவேன் என்று உறுதியாகச் சொன்னாள். இதையெல்லாம் கேட்ட தாய் குந்தியும் தருமரும் பீமனை பார்த்து, இடும்பியை மணந்து கொள், உனக்கு நன்மையே விளையும் என்றார்கள். அவனும் அவர்களுடைய கருத்தை ஏற்று அவர்கள் முன்னிலையிலேயே இடும்பியை மணம் செய்து கொண்டான். முக்காலமும் உணர்ந்த இடும்பி சாலி கோத்திர வனத்திற்குச் சென்று அங்குள்ள குளத்தில் மூழ்கினால் வியாசர் வருவார், அவர் உங்கள் துன்பத்தை போக்குவார் என்றாள். அவ்வாறே பாண்டவர்களும் குந்தியும் சாலிகோத்திர வனத்திற்குச் சென்று அங்குள்ள குளத்தில் மூழ்கினார்கள். அப்பொழுது இடும்பி கூறியபடியே வியாசமுனிவர் அங்கு வந்தார். அவரின் பொன்னடி போற்றி வணங்க அவர் அவர்களை நோக்கி, பாண்டவர்களே, குந்தியே, நீங்கள் சாலிகோத்திர மாமுனிவர் ஆசிரமம் சேர்ந்து அங்கேயே சில நாட்கள் தங்கி பின் அந்தணர் வேடங்கொண்டு ஏகசக்கர நகரத்தை அடைந்து வேத்திரகீயத்தில் வசித்திருங்கள். அதன் பின் உங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்றார். அவ்வாறே பாண்டவர்கள் ஐவரும் தங்கள் தாயோடு சாலிகோத்திர முனிவர் ஆசிரமம் அடைந்தார்கள். அங்கு திருமணம் செய்து கொண்ட பீமனும் இடும்பியும் மனம் ஒன்றுபட்டு மகிழ்ச்சியோடு இன்பத்தில் மூழ்கிக் கழித்தனர். அவர்களுக்கு பீமனைப் போலவே வலிமை வாய்ந்த கடோத்கஜன் என்னும் பெயருடைய மைந்தன் பிறந்தான். அந்த கடோத்கஜன் பாண்டவர்களையும் பாட்டி குந்தியையும் வணங்கி, நீங்கள் நினைக்கும் போது நான் வந்துடுவேன் என்று கூற, தந்தையரும் பாட்டியும் விடை கொடுக்க தன் தாய் இடும்பியுடன் இடும்ப வனத்திற்கு போய்ச் சேர்ந்தான். பின்னர் பாண்டவர்கள் தம் தாயோடு அந்தணர் வேடம் தாங்கி ஏகசக்கர நகரத்தை அடைந்தனர். அந்த ஊரில் அந்தணர்கள் வாழ்கின்ற இடத்திற்கு வேத்திரகீயம் என்று பெயர். அந்த இடத்திற்குச் செல்லவே அங்குள்ள அந்தண பெருமக்கள் இவர்களை எதிர்கொண்டு வரவேற்றனர். அவர்களில் ஓர் அந்தணன் தங்கள் வீட்டில் குடியிருக்கும்படி கேட்டுக்கொள்ள அவர்கள் வீட்டில் தங்கினர். ஒவ்வொரு நாளும் ஓர் இல்லத்தில் விருந்தினராயிருந்து காலம் கழித்து வந்தனர். பகாசூரன். ஒரு நாள் காலையில் அவர்கள் குடியிருக்கின்ற வீட்டிற்கு சொந்தமான அந்தண பெண் ஒருத்தி மிகுந்த வேதனையோடு அழுது கொண்டிருந்தாள். Kundhi அவள் அருகே சென்று தாயுள்ளத்தோடு, அவள் அழுதற்குரிய காரணம் யாது எனக் கேட்டாள். அதற்கு அந்த அந்தண பெண், அம்மா, இந்த ஊரின் எல்லையில் பகாசூரன் என்பவன் வாழ்ந்து வருகின்றான். அவனுக்கு நாங்கள் நாள்தோறும் அறுசுவையோடு கூடிய ஒரு வண்டி உணவையும் எங்கள் குல மனிதனையும் பலி கொடுப்பதாக ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளோம்.
ஒப்பந்தப்படி கொடுக்காவிட்டால் எங்கள் ஊரையே நாசம் செய்து விடுவான். இன்று எங்கள் வீட்டு முறை எனக்கு ஒரே புத்திரன். அவனை அனுப்பினால் பின் எனக்கு சந்ததி இல்லாமல் போய்விடும். இந்த நிலையில் நாங்கள் என்ன செய்ய முடியும்? விதி எங்களை வாட்டுகின்றது என்று அழுது கொண்டே கூறினாள். அதனைக் கேட்ட Kundhi அவளுடைய நிலையைக் கண்டு மனமிறங்கி, அம்மையே அஞ்ச வேண்டாம், அழாதே. எனக்கு 5 பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவர்களில் வலிமை வாய்ந்த ஒருவனை அந்த பகாசூரனிடம் அனுப்புகின்றேன். ஒரு வண்டி சோறு மட்டும் அவனுடன் அனுப்புக. அவன் அந்த இராக்கதனிடம் பலியாக மாட்டான். அந்த இராக்கதனை அவன் பலி கொள்வான். இன்றோடு உங்கள் துன்பம் நீங்கிவிடும் என்று கூறினாள். அதன் பின் Kundhi தன் பிள்ளைகளை அழைத்து பீமனை அனுப்ப முடிவு செய்திருப்பதாக கூறினாள். அப்பொழுது தருமன், மற்றவர்களை தேர்ந்தெடுக்காது பீமனை மட்டும் ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று கேட்டார். வலிமை மிக்க பீமன். அதற்கு Kundhi, தருமா, பீமன் பிறந்தபோது வியக்கத்தக்க நிகழ்ச்சி ஒன்று நடைபெற்றது. அவன் பிறந்த 10ஆம் நாள் நான் அவனை இடுப்பில் தூக்கிக் கொண்டு குளத்திற்கு சென்று நீராடி மீண்டும் அவனை இடுப்பில் வைத்துக் கொண்டு மலையின் ஓரமாக ஆசிரமத்திற்கு வந்து கொண்டிருந்தேன். அப்போது புலி ஒன்று எதிரே வந்து என்னை துரத்தியது. அப்பொழுது இடுப்பில் இருந்த குழந்தை தவறி எதிரே இருந்த ஓர் ஆழமான பள்ளத்தில், அதுவும் பாறையின் மேல் விழுந்து விட்டது. தற்செயலாக அங்கு வந்த உன் தந்தை பாண்டு புலி என்னை துரத்தி வருவதை பார்த்து அதனை தன் அம்பினால் கொன்று என்னை காப்பாற்றிவிட்டு, குழந்தை பெரிய பள்ளத்தில் அகன்ற பாறையின் மேல் விழுந்து விட்டதே என்று பயந்து கொண்டு ஓடிப்போய் பார்த்தார். ஷூட், நானும் குழந்தைக்கு என்ன நேர்ந்ததோ என்று அஞ்சி அங்கு ஓடினேன். அங்கு நாங்கள் நினைத்ததற்கு மாறாக கைகளையும் கால்களையும் உதைத்துக் கொண்டு செம்பவளவாயை திறந்து சிரித்துக் கொண்டு எங்களை பார்த்தது. அடுத்து அக்குழந்தை விழுந்த இடத்திலுள்ள கற்பாறையை பார்த்தால் அது பொடி பொடியாக போயிருந்தது. பின்னர் நாங்கள் இருவரும் குழந்தையின் வலிமையைக் கண்டு ஆச்சரியம் அடைந்தோம். பின்னர் குழந்தையை எடுத்துக்கொண்டு ஆசிரமத்திற்கு வந்தோம். அங்கு அதற்கு கண்மிச்சல் படப்போகிறதென்று திருஷ்டி கழித்தோம். யாரிடமும் அதனைச் சொல்லாமல் இருந்து விட்டோம் என்று கூறிய Kundhi, அத்தகைய வலிமை மிக்கவனைத்தான் இன்று அனுப்புகிறேன். அவன் நிச்சயமாக வெற்றி வீரனாக திரும்பி வருவான் என்றாள். அதனை கேட்ட சகோதரர்களுக்கு பீமனை பற்றிய பயம் நீங்கியது. பின்னர் பீமன் Kundhi யின் கட்டளையை ஏற்று புறப்படுவதற்கு முன் சகோதரர் நால்வரோடு அறுசுவை உணவை உண்டான். அந்த அந்தண பெண் அறுசுவை யோடு கூடிய கறி சோறு முதலிய உணவை வண்டி நிறைய கொட்டி நிரப்பி, ஐயா, நீங்கள் தான் எங்கள் உயிரை காக்க வேண்டும், உங்களைத்தான் நம்பியிருக்கின்றோம் என்று வேண்டி நின்றாள். பகாசூரனுடன் சண்டை. அடுத்து 2 கடாக்கள் பூட்டிய உணவு நிறைந்த அந்த வண்டியிலே பீமன் ஏறிக்கொண்டு காட்டு வழியே சென்று பகாசூரன் இருக்குமிடம் அடைந்தான். அவனோ உணவு வண்டி குறிப்பிட்ட நேரத்தில் வராததால் பசியால் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்தான். பசியால் வாடிக்கொண்டிருக்கும் அவனை தூரத்திலேயே பார்த்துவிட்டான். அதனால் அவன் பார்க்கும்படியாக வண்டியிலிருந்த சோற்றை நன்றாக குழம்பு போன்றவற்றில் தன் கலந்து வாரி உண்ண ஆரம்பித்தான். பசியால் சோர்ந்து போயிருந்த பகாசூரன் அதனை பார்த்து விட்டான். உடனே கோபத்தோடு பற்களை நரநரவென்று கடித்துக் கொண்டு கண்களில் தீப்பொறி பறக்க வேகமாக ஓடி வந்து பீமனை பற்றிக் கொண்டு, அடே சிறுவனே, எனக்கு வைத்திருந்த உணவை எந்த தைரியத்தில் உண்ணுகின்றாய்?
உன்னை என்ன செய்கிறேன் பார்ஷூட் என்று படபடப்புடன் கூறி அவன் பிடரியில் ஒரு குத்து ஓங்கிவிட்டான். உண்ட சோறு அடுத்த குத்தினால் நன்றாக சீரணமாகிவிட்டது. அதற்கு பின் அவன் குத்திய குத்துக்களை பொருட்படுத்தாமல் பீமன் ஒரு பருக்கையும் இல்லாமல் அனைத்தையும் உண்டு ஏப்பம் விட்டான். பின்னர் எழுந்து நின்று, அடே அரக்கனே, இப்பொழுது உன்னுடைய போர்த்திறன்களையெல்லாம் என்னிடம் காண்பிக்கலாம் என்று கூறி அவன் மார்பிலே ஒரு குத்து குத்தினான். அதனை அந்த அரக்கனால் தாங்க முடியவில்லை. சற்று சோர்ந்தான். பின்னர் சுதாரித்துக் கொண்டு எழுந்து மிகுந்த கோபத்துடன் அருகிலுள்ள மரங்களையெல்லாம் பிடுங்கி மிகுந்த கோபத்துடன் அவன் மீது வீசினான். பீமனும் அவற்றையெல்லாம் தன் இரு கைகளால் நாசம் செய்தான். அவனும் அவ்வாறே அரக்கன் மீது மரங்களை வீசினான். அவனும் அவற்றையெல்லாம் நாசம் செய்தான். பின்னர் நேருக்கு நேர் நின்று மோதலாயினர். இருவருடைய மலை போன்ற தோள்கள் மோதின, கால்கள் மோதின, கைகளால் அடித்துக் கொண்டார்கள். கற்கள் பறந்தன, மரங்கள் பறந்தன, மலைகள் பறந்தன. வெற்றி தோல்வியின்றி இருவரும் கடுமையாக போரிட்டனர். விண்ணவர் அஞ்சினர். இறுதியில் பீமன் பகாசூரன் கால்களை இறுக பற்றி தரதரவென்று இழுத்து அவற்றை பொடி பொடியாகும்படி நொறுக்கினான். தலையை திருகி அவன் உயிரை எடுத்தான். இறந்து பிணமான அவனை உணவு கொண்டு வந்த வண்டியிலே ஏற்றிக்கொண்டு ஏகசக்கர கிராம மக்களெல்லாம் பார்க்கும்படி செய்தான். பின்னர் அவனை அடக்கம் செய்யும்படி கூறினான். அதன்பின் நீராடி ஏகசக்கர நகரமெங்கும் மங்கள விளக்குகள் ஏற்றி வரவேற்க தன் வீடு புகுந்தான். தன் தாயாரையும் தருமபுத்திரரையும் வணங்கினான். தன் தம்பியர்கள் தன்னை வணங்க அவர்களை தழுவிக்கொண்டு ஆசி கூறினான். வீட்டுக்குரிய அந்தணன் குடும்பத்தினர் அவனை பரிவோடு வாழ்த்தினர். அந்த நகரமே பீமனின் செயற்கரிய செயலை வெகுவாக பாராட்டி நீண்ட நாள் வாழும்படி பிரார்த்தித்தது. இறந்து கிடந்த பகாசூரனே அனைவரும் பார்த்து தங்களின் நீண்ட நாளைய கவலையோடு அவனையும் சேர்த்து எரித்தனர். ஏகசக்கர நகரமே மிக முக்கியமாக வேத்திரகியமே பீமனின் செயலை நன்றியுணர்வுடன் பாராட்டியது. அங்கு பாண்டவர்கள் எந்தவித குறைவுமில்லாமல் சில காலம் வாழ்ந்து வந்தனர்.